First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெத்தன்யாகுக்கு ட்ரம்ப் வந்து ஒரு கெடு விதிச்சிருக்காரு நாளை காலையில் வரைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலையிலக்குள்ளே IDF, அதாவது இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை சேர்ந்தவன் ஒருத்தன் கூட லெபனானில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காரு. இது வந்து ட்ரம்ப் வந்து நெத்தன்யாகுக்கு கொடுத்துருக்கிற உண்மையான முதல் இல்லை இரண்டாவது நேரடி எச்சரிக்கை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். விரைவில் வந்து நெத்தன்யாகு அதை அந்த பதவியிலேருந்து தூக்குறதுக்கான வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் பதவி ஏற்றிருக்காரு. இது தொடர்பாக 2 மாதம் கழிச்சு தான் வந்து மினிஸ்ட்ரியில், அதாவது இப்போ அவர் வெற்றி பெற்று 2 மாதம் ஆச்சு. ஆனால் இந்த 2 மாதத்தில் என்னென்னலாம் பண்ணலாம், யார் யாரெல்லாம் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் முக்கியஸ்தர்களாக போடலாம், யார் யாரெல்லாம் அமைச்சர்கள், அதாவது செக்ரட்டரிஸ் அப்படின்வாங்க, யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே செட் பண்ணி என்னென்ன வேர்ல்டு politics இல் என்ன நடந்துகிட்டு இருக்குது, இஸ்ரேலில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, நம்ம உடனடியாக தீர்க்கக்கூடிய பிரச்சனை என்ன, எந்த பிரச்சனையும் முதல்ல நிறுத்தணும், கழுத்தை பிடிச்சி நெரிக்கணும் அப்படின்றத வந்து ட்ரம்ப் வந்து தெளிவாக இருந்தாப்புல. அதை எனவே ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாப்புலன்னா, தான் பதவி ஏற்கும் நாளுக்குள்ள இந்த பாலஸ்தீன் போர் நின்றாக வேண்டும்னு ஒரு எச்சரிக்கை விட்டார். அந்த எச்சரிக்கை எப்படி இருந்ததுன்னா, அந்த எச்சரிக்கை உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு தான் அந்த எச்சரிக்கை. அதே மாதிரி ஹமாஸுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிடித்து வைத்திருக்கக்கூடிய பிணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்கணும், நான் பதவி ஏற்கிறதுக்குள்ளே நடக்கணும் இது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் எச்சரிக்கை விடுறாரு, நெதன்யாவுக்கும் எச்சரிக்கை விடுறாரு. ஆனால் கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நெதன்யாவுக்கு பல எச்சரிக்கை விடுற மாதிரி பைடன் நடிச்சிருப்பாப்புல. பைடனுடைய பூர்வீகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். ஸோ இடையில இந்த தாக்குதல் முதல் போர் துவங்கி ஒரு வாரத்தில் பைடன் வந்து என்ன சொன்னாப்புலன்னா, அதாவது இஸ்ரேல் வந்து என்னோட பூர்வீகம், அதனால் ஹமாஸை ஒருத்தன் கூட இல்லாமல் கடைசி ஹமாஸ் வரைக்கும் ஒழிக்கிறதுக்கு நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொன்னால்தான் பைடன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், IDFோட சீஃப், அதாவது இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸோட சீஃபு, இப்படி எல்லாரும் பார்த்தீங்கன்னா கொக்கரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஐநாவில் போய் கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பைடன் சும்மா பேருக்கு உலகத்தில் பயங்கர எதிர்ப்பு வந்தது. தேர்தலுக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் மாணவர்கள் போராட்டம் வலுத்துச்சு. பல மாதங்கள் யூனிவர்சிட்டியில் டென்ட்டு போட்டு தங்கி இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டத்தை அமெரிக்காவில் அமெரிக்கர்கள் நடத்தினாங்க. அது இஸ்லாமிய மாணவர்கள் மட்டும் கிடையாது, எல்லாருமே பொதுவான மாணவர்கள் எல்லாமே இந்த கொடூரத்தை நீ நிறுத்த வேணும், குழந்தைகளை கொல்றது, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போடுறது நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை, இதை நிறுத்த வேண்டும் போராட்டம் வலுத்தது. அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த பைடன் தோற்று போனது. சரியா? பைடனுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு குரல் வந்து அங்கே எழுந்தது. இப்படிலாம் இருந்த போதிலும் கூட நெதன்யாகு ஒரு துளி கூட அசைஞ்சு கொடுக்கவில்லைன்றது உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். ஸோ பைடன் எச்சரிக்கிற மாதிரி உடனே என்னன்னா, உள்நாட்டில் நெருக்கடி வந்ததுனாலையும் தேர்தல் நெருங்கி வந்ததுனாலையும் பைடன் என்ன பண்ணான்னா, பைடன் வந்து உள்நாட்டு நெருக்கடியை இது பண்ணுறதுக்காக சும்மா அப்படி இஸ்ரேலை கண்டிக்கிற மாதிரி வாயில் வடை சுட்டுக்கிட்டு இருக்க மாதிரி சுடுறதும், அதுக்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நாங்கள் அமெரிக்காவை இல்லை வேறு எந்த அமெரிக்கான்னு பேர் சொல்லாமல் இல்லை, எந்த நாட்டோட உதவியும் வைத்து கொண்டு நாங்கள் எங்கள் மக்களை வளர்த்துட்டு இருக்கல, எங்களுடைய பிரச்சனையை எங்களாலே தீர்த்துக்க முடியும். இஸ்ரேல்லேருந்து யாரை வேண்டுமானாலும் எங்களுக்கு தேவை என்றால், எங்கள் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால், எங்கள் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால், யாரை எதிர்த்து வேண்டும் என்றாலும் போராடும் சக்தி இஸ்ரேலுக்கு இருக்குது, இஸ்ரேல் மக்களுக்கு இருக்குது, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கு இருக்குது, எங்களுக்கு இருக்குது. அதனால் யாரோட தயவும் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அமெரிக்காவே துச்சமென, ஏன்னா அவன் தான் சோறு போடுறான், அவனுக்கு காசு கொடுக்குறான். இது வந்து ஏவல் நாய் தான், இவனுக்கு வந்து போட்டு வளர்க்குறதே யாருன்னா அமெரிக்கா. ஆனால் அமெரிக்கா யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்றது தான். இதை பற்றி நம்ம நிறையா டைம் பேசியிருக்கோம். டீட்டெயிலாக இன்னும் பல வீடியோ தொடர்ந்து வரப்போகுது. அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள், யூதர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் என்ன மாதிரியாக எடுக்க போகிறாங்க, என்ன எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அதோட முதல் கட்டம் தான் இது. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ போர் நிறுத்தம் வந்துருச்சா? போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு போர் நிறுத்தம் ஒப்பந்தத்தில் யார் யார் கையெழுத்து போட்டோம்னா அமெரிக்கா, சிரியா, வந்து இது இஸ்ரேல் வந்து கையெழுத்து போடல, ஓரலாக ஒத்துக்கிட்டாங்க. அதற்கு வந்து பேசினது இஸ்ரேல் சார்பில் அந்த பக்கம் இந்த பக்கம் பேசினது அமெரிக்கா, இன்னொரு பக்கம் கத்தார். மூணு பேரும், அதாவது என்னென்னா ஹமாஸ் சைட்லேருந்து கத்தார், ஹமாஸோட கேட்டு சொல்கிறது போகிறது, அவர்கள்ட்ட இந்த பேச்சுவார்த்தை குறித்த தகவல்களை பாஸ் பண்ணுறது கத்தார். சிரியா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து இவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக, அதாவது இஸ்ரேலோட ரெப்ரசன்டேட்டிவாக இந்த பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருந்துச்சு பைடன் இருக்கும்போதுலேருந்து. ஆனால் ட்ரம்ப் ஜெயித்த உடனே ஒரு வார்த்தை சொன்னார், 25ஆம் தேதி நான் பதவி ஏற்கும் போது அங்கே சண்டைன்னு ஒன்று நடக்கக்கூடாது, போர் நிறுத்தம்னு ஒன்று தான் நான் கேள்விப்படணும், அதுக்கு மேலே யாராவது கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா இன்னொரு முகத்தை பார்ப்பீங்க, உன்னை அழிச்சிருவேன் அப்படின்னாப்புல. அதே மாதிரி ஹமாஸுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டாங்க, பிடிச்சிட்டு போன ஆட்களை விடுவிக்கணும், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு நான் இஸ்ரேலை கூட்டுறேன், ரெண்டு பேரும் அமைதியாக போரை நிறுத்திடணும், லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உடனடியாக அந்த போரை நிறுத்தணும்னு சொல்லி ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கையை தொடர்ந்து தான் நெதன்யாகு போர் நிறுத்தத்துக்கே ஒத்துக்கிட்டது. காரணம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம சேனல் பார்த்தவங்களுக்கும் தெரியும், தொடர்ந்து பேப்பர் படிக்கிறவங்களுக்கும் இந்த விஷயத்தை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் தெரியும். நெதன்யாகு பைடன் இருக்கும்போது வெட்டி சவால் விட்டுட்டு நான் எவனையும் அழிச்சிருவேன், எவனும் தேவையில்லை, எவன் காசு எனக்கு தேவையில்லை, எவனோட ஆம்ஸும் தேவையில்லை, நாங்களே பார்த்துக்கோன்னு சொன்ன நெத்தன்யாகு இப்போ அடங்கி வாய் பொத்தி வாயே திறக்காமல் கிடக்கான். எப்போன்னா இந்த போர் நிறுத்தம் வந்ததுக்கு பிறகு. ஆனால் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, போர் நிறுத்தம் நிறுத்த போகிறோன்னு நிறுத்துறது நிறுத்த போகிறோம், இன்றைக்கி அடிப்போம்டான்னு சொல்லி வடக்கு காசால ராக்கெட் தாக்குதலை நடத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா 72 பேரை கொண்டான் முத நாள். அப்புறம் வந்து இவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்புறம் கத்தார் அமெரிக்காட்ட பேசி அதாவது பெரிய சரின்னு அப்புறம் திருப்பி அமெரிக்கா வந்து வார்ன் பண்ணி, யார் நேரடியாகவே ட்ரம்ப் வந்து நெத்தன்யாவுக்கு வார்ன் பண்ணி, இங்கே பாரு ஓவராக போயிட்டுருக்க, இதுக்கு மேலே உன்னை விட்டு வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் மிரண்டு போய் போர் நிறுத்தம் கொண்டு வந்தாங்க. இவர்களும் பிணை கைதிகளை ஒவ்வொரு கட்டமாக விட்டாங்க. 3 கட்டமாக இந்த பேச்சுவார்த்தை பிணை கைதிகளை விடுவிப்பதுன்னு நடந்தது. 750 பேரை இஸ்ரேல் விடுவிச்சா, இவர்கள் ஒரு 3 பெண்களை விடுவித்தார்கள். அடுத்த கட்டமாக இந்த மாதத்துக்குள்ளே, இந்த 30ஆம் தேதிக்குள்ளே சாரி, இந்த 30 நாட்களுக்குள்ளே 15 நாட்களுக்குள்ளே அடுத்தடுத்த கட்டமான கைதி பரிமாற்றங்கள் நடைபெறும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கிடையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேல் வேற ஒரு வேலையை செஞ்சுட்டான். என்னென்னா, லெபனானுக்குள்ளே புகுந்து தெற்கு லெபனானில் ஐடிஎஃப் இன்னும் இருக்குது. இதை யாருமே கவனிக்கவே இல்லை. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி கவனிக்கலைன்னா, இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து காசாவுக்கும், அதாவது பாலஸ்டைனுக்கும் இஸ்ரேலுக்கும் தானே இருந்தது. ஆனால் வந்து என்னன்னா, லெபனானில் போய் ஹிஸ்புல் முஜாஹிதீனை வந்து காலி பண்ணுறதுக்காக ஆளை இறக்கி விட்டான். இறக்கி விட்டோன்னே உடனே ஹிஸ்புல் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், எங்களுக்கு பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது, இவங்க வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே ஹிஸ்புல்லாவை அட்டாக் பண்ணுறதுக்கு இங்கே வந்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான், அப்புறம் மீண்டும் போர் நிறுத்தம் நின்று போயிடும், நாங்கள் தாக்குதலை தொடர்போனோடனே அமெரிக்காவுக்கு தகவல் போனோடனே, அப்போ உடனே அமெரிக்காவுக்கு தெரியாதா அவங்க இங்கே இருக்கான்னு உடனே ட்ரம்ப் எச்சரிச்சிருக்கார். இரண்டாவது எச்சரிக்கை இஸ்ரேலுக்கு. இது வரைக்கும் எந்த ஜனாதிபதியும் கடந்த 25-30 ஆண்டுகளில், 30-40 ஆண்டுகள் வச்சுங்க, கெனடிக்கு அப்புறமே இஸ்ரேலை பகத்தி கொண்டதே இல்லை. இஸ்ரேலுக்கு இவ்வளவு கடுமையான எச்சரிக்கை விடுத்ததில்லை. ட்ரம்ப் அந்த எச்சரிக்கை விடுத்திருக்கார். அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன ஒருத்தர் இருக்கக்கூடாதுன்றிருக்கார். ஏன்னா ஐடிஎஃப்ல ஒருத்தன் கூட லெபனான் பார்டரில், சவுத் லெபனானில் இருக்கக்கூடாது, இருந்தால் வேறு மாதிரியா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையை விட்டுருக்காப்புல. யாருக்கு? இஸ்ரேலுக்கு, நெத்தன்யாவுக்கு. விட்டதை தொடர்ந்து இப்போ இன்னைக்குலேருந்து வாபஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே அவங்க டைம் கேட்டாங்க, கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு. உனக்கு எந்த மண்ணாங்கட்டி டைம் கொடுக்க வேண்டியது, உனக்கு 3 நாள் தான் டைமு, ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரத்துக்குள்ளே ஐடிஎஃப், அதாவது இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் ஒருத்தன் இருக்கக்கூடாது தெற்கு லெபனானில், எல்லாம் ஓடி போயிடணும், முதல்ல வாபஸ் வாங்க, அப்புறம் மீதியை பேசிக்குவோன்னு சொல்லி மிக கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காரு. அதே போல் என்னென்னா, இந்த டுபாகூர் ஐநாவை வச்சு என்னென்னா டென்ட்டு போட்டிருக்காங்க. டென்ட்டு போட்டு என்ன பண்ணாங்கன்னா, அதாவது ஒரு டாக்டர் இருக்கார், ஒரு என்ஜினியர் இருக்கார், ஒரு ரோட்டோர வியாபாரம் இருக்கான்னு வைங்களேன். ஒரு டாக்டர் எங்கே வேலை பார்ப்பார்? ஒரு ஹாஸ்பிட்டலில் குண்டை போட்டாங்க, சரியா? பேஷண்ட்டுக்கு மேலேயும் குண்டை போட்டாங்க, டாக்டரோட வீட்லேயும் குண்டை போட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், போட்டாங்க. இவருக்கு யார் சம்பளம் கொடுப்பா? அவர் எப்படி சாப்பிடுவார்? எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுப்பார்? மருந்து கிடையாது, மாத்திரையும் கிடையாது, ஊசி கிடையாது. ஒரு நோயை கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு காயம் இருக்குது, அவர்களுக்கு போடுறதுக்கு மருந்து கிடையாது, இவர் வாழ்கிறதுக்கு வீடு கிடையாது, அதிலே குண்டை போட்டு அழிச்சிட்டாங்க. இவர் வேலைக்கு போகிறதுக்கு ஹாஸ்பிட்டலும் கிடையாது, இவர் சம்பளம் கொடுக்குறவனையும் கொண்டு விட்டாங்க. அப்போ மருத்துவர்கள் கூட ஒரு வேளை சாப்பாட்டிற்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளி விட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு கொடூரமான, இந்த உலகத்திலே இப்படி ஒரு கொடூரனை நம்ம பார்க்கவே முடியாது. என்னென்னா, ரோடுகளை எல்லாம் புல்டோசர்களை வைத்து உழுது விட்டுருக்காங்க. வீட்டை இடிச்சிட்டாங்க, பில்டிங் இடிச்சிட்டாங்க, ஆஃபீஸ் இடிச்சு எல்லாத்தையும் நிர்மூலமாக்கி, ஒரு காய்கறி வியாபாரி அவன் அன்றாடம் காய்ச்சி அவன் காய்கறி விற்று தான் அவன் குடும்பத்தில் அவன் பிள்ளை குட்டியெல்லாம் காப்பாற்றணும். அவன் வீடையும் இடிச்சு விட்டாங்க, அவன் தங்கியிருக்க இடத்துலையும் குண்டை போட்டு அழிச்சு விட்டாங்க, அவன் வந்து காய்கறி சப்ளை பண்ணுற விவசாயியும் கொண்டு விட்டாங்க, வாங்குறவனையும் கொண்டு விட்டாங்க. இப்போ அவன் எப்படி தொழில் நடத்துவான்? எப்படி வாழ முடியும்? அவன் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறதுன்னா, ஒருவேளை உணவு இருக்கும், குடிக்கக்கூடிய தண்ணி கூட இல்லாமல் ஆக்கிட்டு, அது போக இந்த படுபாவிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ரோடை பூரா உழுது விட்டுருக்காங்க.
ரோடை உழுது விட்டு எவனுமே காரில் எந்த வாகனத்துலேயும் கிலோமீட்டர் கணக்கில் நீங்கள் போக முடியாமல் பண்ணீங்கன்னா எப்படி நீங்கள் ஒரு உணவு இருக்குது போய் வாங்கிட்டு வரலான்னு சொல்லி ஒரு ஏதோ ஒரு வண்டியை வச்சுருக்கீங்க, வாகனத்தை வச்சுருக்கீங்க, ஒரு மாட்டு வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு ஒரு 2 கிலோமீட்டரில் ஏதோ உணவு கொடுக்குறான்னு போனால் கூட நீங்கள் வண்டியில் போக முடியாது. அந்த மாதிரியான ஒரு கொடூர செயல், அதாவது இந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய கொடூரனாக நெதன்யாகு அறியப்படுகிறான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நெதன்யாகுவுக்கு ஏதோ வந்து ஒரு ட்ரம்ப் என்கிற மனிதன் ஜெயிச்சதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பை வைக்க போகிறாங்க விரைவில் நெதன்யாகு. நம்ம சொல்லிகிட்டே தான் இருந்தோம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, சட்டப்படி தர்மப்படி இதுதான் நடக்க வேண்டும் அப்படின்றதை வைத்து தான் நம்ம சொல்கிறோம். அதை விட இந்த மாதிரி அராஜகம் பிடிச்சவன் எதை வேணாலும் செய்வான் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நம்ம கணிக்கவே முடியாமல் போயிடுது. அந்த வகையில் இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நெதன்யாகு கட்டாயம் இன்னும் ஒரு 3 மாதம் அதிகபட்சம் அங்கேருந்து தூக்கிடுவாங்க. ட்ரம்ப்புக்கும் அந்த ஆபத்து இருக்குது, ட்ரம்ப்புக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஸோ இதையும் நாம் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். ஏன்னா இஸ்ரேலில் கை வச்சா அவர் ஏன்னா அவன் உள்ளே சூழ்ந்திருப்பவர் பூரா ஒயிட் ஹவுஸ்லேயும் சரி எல்லா இடத்துலையும் யூதர்கள் தான் இருக்காங்க. ஸோ வந்து அந்த ஆபத்தும் எல்லோருக்குமே இருக்கிறது. இருந்த போதிலும் தீய சக்திகள் ரொம்ப நாளில் வந்து ஆட முடியாது, கடைசியில் அவர்கள் தோற்று விடுவார்கள் என்ற வகையில் நிச்சயமாக ட்ரம்ப் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நிச்சயமாக அந்த பகுதிக்கு ஒரு நல்லது துவங்கி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.